ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன் நியூஸ் தான் பார்க்குறோம். அது இல்லாமல் இப்போ குரூப் டூ வந்து எல்லோரும் ரொம்ப தீவிரம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா வேகன்சி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா படித்தா மட்டும் தான் உள்ளே போக முடியும், இல்லைனா போக முடியாது, ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அது இல்லாமல் நாளைக்கு தான் குரூப் டூ அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட்டு, அதையும் மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஜூலை பதினெட்டில் மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடு என பேர் அண்ணா பெயர் சூட்டிய நாள் தான் தமிழ்நாடு நாளான கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? எப்போ தமிழ்நாடு மெட்ராஸுக்கு தமிழ்நாடுன்னு எப்போ பெயர் சூட்டுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஜூலை பதினெட்டில். ஓகேங்களா? அப்போ தான் மெட்ராஸ் மாகாணத்திற்கு வந்து தமிழ்நாடுன்ட்டு பேர் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அப்போ தமிழ்நாட்டில் இருக்கும்போது இந்த விஷயம் பண்ணுறது நம்ம அண்ணாவை எப்பயுமே பெருமையாக வச்சுக்கணும். இதை வந்து எல்லோரும் மறக்கக்கூடாது. நம்ம வந்து எல்லோரும் தமிழர்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஏன்னா மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்ச நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டில். ஓகேங்களா? ஜூலை பதினெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த இந்த கொஸ்டின் வச்சுட்டு நிறையா கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.